அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முழு உலகமுமே இதை உன்னால் செய்ய முடியாது என்று சொல்லும் போது அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் நிச்சயம் என்னால் முடியும் என்று ஒரே நாளில் முழு உலகத்தையுமே திரும்பி பார்க்க வைத்த ஒரு வாலிபர், அவர் பற்றிய ஒரு கதைதான் இன்றைய கதை. சில தினங்களுக்கு முன்பாக புனித ஹஜ் யாத்திரைக்காக வேண்டி லிபியாவிலிருந்து அமீர் என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபர் விமான நிலையத்தை நோக்கி வருகிறார். செக்இன்களை பண்ணிவிட்டு பெகேஜையும் போட்டுவிட்டு அவர் இமிகிரேஷனினூடாக உள்ளே செல்லும் வழியில் சில பாதுகாப்பு தடங்கல்கள் ஏற்படுகிறது. அவருடைய பேரில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சிறிய கோளாறு காரணமாக, செக்யூரிட்டி டிலே காரணமாக அவரால் குறித்த நேரத்துக்கு அந்த போர்டிங் கேட்டுக்கு போக முடியவில்லை. எனவே அவர் போக வந்த அந்த விமானம் புறப்பட்டு சென்று விட்டது. அவர் மிக கவலையோடு அந்த போர்டிங் கேட்டில் இருக்கக்கூடிய அதிகாரியோடு உரையாடும் போது அவர்கள் என்ன செய்ய, மனம் தளராதீர்கள், அடுத்த முறை ஹஜ் செய்யலாம் என்று கூறியிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த வாலிபர் மனம் தளராது, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் எனக்கு இந்த வருடமே ஹஜ் செய்ய பாக்கியம் கிடைக்கும் என்று மறுமொழி கூறிவிட்டு அந்த இடத்திலேயே அமர்ந்திருந்தார். பறந்து கொண்டிருந்த விமானம் சற்று நேரம் கழித்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக உடனே தரையிறங்க நேரிட்டது. அந்த முறை அந்த விமானம் தரையிறங்கிய போதிலும் அந்த விமானத்தை ஓட்டிச் சென்ற பைலட் உடனே அந்த கோளாறுகளை நிவர்த்தி செய்துவிட்டு அந்த விமானத்தினுடைய கதவை திறக்க மறுத்துவிட்டார். மீண்டும் அந்த விமானம் மறுபடியும் புறப்பட்டு செல்கின்றது இரண்டாவது முறை. அப்போது ஏமாற்றம் கொண்ட அமீரை பார்த்து அந்த அதிகாரி, உங்களுக்கு இந்த முறை உங்களுடைய தலையில் எழுதி இல்லை, எனவே அடுத்த முறை உங்களுக்கு ஹஜ் கிடைக்கட்டும் என்று அவர் ஆறுதல் சொல்கின்றார். அப்போதும் கூட இரண்டாவது முறையும் நிச்சயமாக அல்லாஹ் தாலா நாடினால் என்னால் இந்த முறை ஹஜ் செய்ய முடியும் என்று அவர் உறுதியாக கூறுகிறார். சில நிமிடங்கள் கழிந்து மீண்டும் பறந்த விமானம் அதே தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக மீண்டும் தரையிறங்குகிறது. இந்த வேளை அந்த பைலட்டுடைய மனதில் இறைவன் ஒரு உதிப்பை வழங்குகிறான். ஒருவேளை நாங்கள் இந்த அமீரை விட்டுச் செல்வதனால் தான் இப்படி நடக்கிறதோ என்று அவர் இறைவன் மீது அச்சம் கொண்டு உடனடியாக அந்த அமீர் இல்லாமல் நான் இந்த முறை பயணிக்கப் போவதில்லை என்று கூறுகிறார். உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட விமான அதிகாரிகள் மூலம் அமீருடைய பெயரை சொல்லி அழைத்து அந்த விமானத்தில் ஏற்றிக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ், என்ன ஒரு மனோதைரியம், என்ன ஒரு இறை நம்பிக்கை, என்ன ஒரு ஈமானுடைய யக்கீன். இறைவன் நாடினால் எதுவும் நடக்கும், இறைவனுடைய நாட்டமின்றி எதுவுமே நடக்காது என்ற கோட்பாட்டில் அவர் உறுதியாக இருந்தார். இறுதியாக அந்த விமானத்தினுடைய அந்த பைலட் குழு முழுமையாக அவரோடு இருந்து ஒரு புகைப்படத்தையும் கூட எடுத்துக்கொண்டார்கள். சந்தோஷமாக அமீரும் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார்.
அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய ஹஜ்ஜை முழுமையாக அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானாக.
நிச்சயமாக இந்த உலகத்துக்கு அமீர் புனித ஹஜ் யாத்திரை பற்றிய உறுதியான நீயத்து வைக்க வேண்டும் என்பதை மட்டுமல்ல இந்த உலகத்துக்கு சொல்லியிருக்கிறார்.
நீங்கள் என்ன துறையில் இருந்தாலும், யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து போராடி கொண்டே இருங்கள். என்றுமே உங்களுக்கு தோல்வி இல்லை என்பதை தான் இந்த உலகத்துக்கே எடுத்துரைத்திருக்கிறார். எனவே நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய லட்சிய பயணத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது இறைவன் நாடினால் நிச்சயமாக எனக்கு இந்த விஷயம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் மேற்கொண்டோம் என்றால் எங்களுக்கு ஏமாற்றமும் இல்லை, தோல்வியும் இல்லை. நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டே இருப்போம் என்பதை தான் இந்த கதையினூடாக நானும் உங்களுக்கு ஞாபகமூட்டிக் கொள்ள ஆசைப்படுகிறேன். எனவே நண்பர்களை, இறைவன் மீது தவக்கல் வைத்து அவனுடைய நாட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக நானும் நீங்களும் வெற்றியாளர்களாக மாறிக்கொள்வோம் என்று அன்பாக வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.